தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் எல்லா சிறு பிள்ளைகளுக்கும் கல்வி கிடைக்கத்தக்கதா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் வசிக்கிற நம்மளுடைய தேசங்களிலே இருக்கிற எல்லா சிறு பிள்ளைகளும் படிக்கத்தக்கதாய் நாம் ஜெபிப்போம். எத்தனையோ கிராமப்புறங்களிலே இருக்கிறவர்கள், அது மாத்திரமல்ல காடுகளுக்குள்ளே இருக்கிறவர்கள், மலைகளுக்குள்ளே வசிக்கிற சிறு பிள்ளைகள் உண்டு. அநேக பேர் படிக்க முடியாதபடிக்கு அவதிப்படுகிறார்கள். குடும்ப சூழ்நிலை நிமித்தமாகவும் அநேக சிறு பிள்ளைகள் படிப்புக்கு செல்வதில்லை. ஏழ்மை நிலைமையின் காரணமாக படிப்புக்கு போகாத சிறு பிள்ளைகள் உண்டு. படிப்புக்கு இலவசமான படிப்புகள் கிடைத்தும் அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிற சிறு பிள்ளைகள் நம்மளுடைய தேசங்களிலே உண்டு. நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எல்லா சிறு பிள்ளைகளுக்கும் கல்வி அறிவு கிடைக்கும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அவர்கள் படித்து தங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேறி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் ஆண்டவரே, சிறு பிள்ளைகள் சிறு வயதிலே படித்து கொள்ளத்தக்கதான வசதிகள் ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல விதத்திலே கிடைக்க கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, நிறைய கிராமங்களிலே ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பள்ளிக்கூடங்கள் இருந்தும் ஆண்டவரே படிக்காத பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. பள்ளிக்கூடம் இல்லாத கிராமங்களும் உண்டு சுவாமி. ஆண்டவரே, எல்லா பிள்ளைகளுக்கும் கல்வி கிடைக்கத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யுங்க. எந்த இடத்துல இருந்தாலும் அவர்களுக்கு இலகுவாய் பள்ளிக்கூடம் போய் சென்று படிக்கிறதுக்குரிய வசதிகள் கிடைக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒருவேளை சூழ்நிலை நிமித்தமாக ஆண்டவரே, வறுமையின் நிமித்தமாக ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, படிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காக பாரத்தோடு நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா 100% ஆண்டவரே எல்லா தேசங்களிலும் இருக்கிற சிறு பிள்ளைகள் படிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த கல்வி அறிவிலே ஆண்டவரே அப்பா அவர்கள் வளர்ந்தேற கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.